Hi, hello, வணக்கம் and welcome to the show Kathaipoma with Kalki. So நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த 2026 எல்லாருக்குமே பிரகாசமான சந்தோஷமான ஆண்டாக இருக்கணும். எங்களை இன்னும் சந்தோஷப்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபன் ஃபுல்டான விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் வர போகிறாங்க. கெஸ்ட் யாரும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடியே நிறைய ஜும் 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 ஜும்னு கெஸ்ட்டோட ஃபோட்டோலாம் போட்டு காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் kathaipoma with kalkiன்னு சொல்லிட்டு எஸ் கல்கி ராஜாவை தான் நம்ம சந்திக்க போகிறோம். Let's welcome KalkiRaja. நானும் மூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். போதும் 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 சாமி போதும், மலையேறுங்க.
போதும்.
வணக்கம், welcome, please உட்காருங்க.
Thank you, thank you.
வணக்கம், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். உங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, மிக்க நன்றி. 2026ஓட முதல் நாள் புதியுகம் மக்கள்லாம் கல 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 கலன்னு சிரிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? கேள்விக்கு நீங்களை தொடுக்கலாமா?
நான் தயாராக இருக்கேன்.
முதல்ல இந்த ஆட்டத்துக்கு நாங்கள் பெரிய அப்ரிசியேஷனை கொடுத்தாகணும். செம்ம ஆட்டமாக இருக்குது, பார்க்குறதுக்கு எங்களுக்கு மூச்சு வாங்குற அளவுக்கு அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டிருக்கீங்க.
கரெக்டு.
இந்த சிக்னேச்சர் பர்ஃபார்மன்ஸை தாண்டி இன்னொரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், அந்த லுங்கியை லைட்டாக அப்படி தூக்கி விட்டு, அதுதான் கல்கி ராஜாவோட சிக்னேச்சர் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது.
ஆமாம். ம்.
எப்படி நிற்கிட்டு சார்? உன் விருப்பம்டா.
இது மாதிரியான பிட்டுகளெல்லாம், அதாவது மூமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி யார்கிட்டேருந்து எடுக்கிறீங்க, இல்லை நீங்களே சுய சிந்தனையா எப்படி அது?
இல்லை, அது வந்து டைரக்டர் சொல்கிறது தான். அவங்க சொல்லும் போது நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து நமக்கு ஒரு இன்புட் இருக்குது, நம்ம இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்போம்ல. ஸோ அவங்களோட ஐடியா தான், டைரக்டர்ஸ் ஐடியா தான்.
இது வரைக்கும் உங்களோட இன்டர்வியூஸ் பார்த்தவங்க பல பேருக்கு தெரியும், நிறைய ஆர்டிஸ்ட் பற்றி நீங்கள் பேசியிருப்பீங்க, கோ ஆர்டிஸ்ட் பற்றி பேசியிருப்பீங்க, பெரிய பெரிய லெஜண்ட்ஸை பற்றி பேசியிருப்பீங்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு சினிமாவுக்கு முன் சினிமாவுக்கு பின்னு பிரித்து சினிமாவுக்கு பின் உள்ள கல்கி ராஜாவை பற்றி பேசலாம்.
ம்
ஆக்சுவலி சினிமாவுக்கு பின் உள்ள கல்கி ராஜா கிடையாது, வேற பேர் கேள்விப்பட்டோம்.
ம்.
அது என்ன பேர்?
<laughs> பாண்டியராஜா.
ஓகே
பாண்டியராஜா தான் என்னோடய பேர். அப்பா அம்மா வச்ச பேர் பாண்டியராஜா. இங்கே வந்து டைரக்டர் வந்து நித்திலன் வந்து குரங்கு பொம்மை படத்தில் என்னை அறிமுகப்படுத்தினார். ஸோ அதனால் வந்து அவர் பேர் வச்சார், கல்கின்னு வச்சுக்க அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு இயக்குனர் அறிமுகப்படுத்தி பேரும் வைக்க சொல்கிறார் இல்லையா, அதனால் கல்கின்னு ஓகே கல்கின்னு வச்சுக்கிட்டாரு.
ஓகே, லைட்டாக ஆடலாம் முடியல, ப்ளீஸ் நான் பாண்டியராஜனே வச்சுக்கிறேன்.
ஆ
ஏன்னா பாண்டியராஜன் ஆல்ரெடி ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டர், அவரோட காமெடி சென்ஸ் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும், எக்ஸலன்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டர், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சென்டிமெண்ட்டாக அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேனே அப்படின்னு நீங்கள் அடம் பிடிக்கலையா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. ஏன்னா நம்மளை அறிமுகப்படுத்தின டேரக்டர் தானே வைக்கிறாரு. நான் ரஜினி சாரோட பயங்கரமான ஃபேனு. ஸோ வந்து பாலச்சந்திர சாரும் ரஜினி சாருக்கு பேர் வச்சுருக்காங்க, பாரதிராஜா சாரும் வந்து நிறைய நடிகைகளுக்கு பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நான் ஒரு டேரக்டரை நம்மளை அறிமுகப்படுத்தி பேர் வைக்கிறாரு அப்படின்னு நான் நினச்சி.
Okay, that sentiment this sentiment work out ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம டைரக்டர் பேர் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
நான் நடித்தா ஹீரோ தான்ப்பா அப்படியா, இல்லைனா வந்துட்டு நான் ஒரு நல்ல குணச்சித்திர கதாபாத்திரம் பண்ணணும், இல்லைன்னா ஒரு காமெடியன் ஆகணும் அப்படி வந்தீங்களா?
காமெடியன் குணச்சித்திர கதாபாத்திரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். ஹீரோவெல்லாம் வந்து அது அது வந்து அது அது உள்ளுக்குள்ள ஆசை இருக்கலாம், அது நடக்குமா அப்படின்னு. அப்படி எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்.
நடக்கும்.
எல்லாருக்குமே இங்கே இருக்கிற ஒர்க் பண்ணுற அத்தனை பேருக்கும் இருக்கும். அவங்களாம் எல்லாருமே நடிக்க வந்திருப்பாங்க. நடிக்க தான் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு வருவாங்க. அந்த மாதிரி தான் நானும் வந்தேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நம்மளே டைரக்ட் பண்ணி நடிச்சுக்கலாம், இங்கே இருக்கிற சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு எப்படியும் வந்து நம்மளை நடிக்க கூப்பிட மாட்டாங்க, சரி நம்மளே வந்து ஒரு டைரக்ட் பண்ணி நம்ம நடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன். நான் குரங்கு பொம்மையில் அசிஸ்டன்ட் டேரக்டராக தான் ஒர்க் பண்ணேன்.
ஓகே, ஒரு ஏடியா ஒர்க் பண்ணிட்டு உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சி போனதுனால அவர் குரங்கு பொம்மையில உங்களை காஸ்ட் பண்ணியிருக்காரு, அப்படி எடுத்துக்கலாமா?
ஸோ ஆமாம் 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 ஆ
அப்படிப்பட்ட சிலுமிஷமான காரியங்கள் நீங்க நிறைய செய்வீங்களா? இந்த கேரக்டருக்கு இந்த பையன் தான்ப்பா கரெக்டாக செட் ஆகும் அப்படின்ற மாதிரி சார் கேஸ்ட் பண்ணாரா?
<laughs> ஆமாம். அது என்னென்னா நீங்கள் சொல்கிற மாதிரி தான். எப்படின்னா இப்போ ஒரு கதை பேசுவோம். கதை பேசும்போது வந்து அந்த கதையில் உள்ள கேரக்டரில் நான் நடித்து காமிப்பேன். ஏதாவது ஒரு ஆங்கிளில் நம்மளை ஒன்று நடிகனாக ஒன்று கேட்ச் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்றதுக்காக அப்படியும் ஒரு இது இருக்கும். நான் பேசிக்காக பேசும்போதே ஒரு இந்த ஆர்டிஸ்ட் இப்படி தான் நடிப்பாங்க அப்படின்னு கதையில் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும்ல, அந்த மாதிரி நான் அவங்கள நடித்து காமிச்சே பேசுவேன். அதை பார்த்துட்டு தான் வந்து டேரக்டர் வந்து இல்லை நீ பண்ணால் கரெக்டாக இருக்கும். அந்த என் கேரக்டர் சொல்லும் போது, அந்த பிட் பாக்கெட் கேரக்டர் சொல்லும் போதும் நான் அவர்கிட்ட கதை பேசும்போது நடித்து காமிப்பேன்.
ஓகே,
ஸோ அப்படி தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது நினைக்கிறேன்.
இந்த வடிவேல் சார் கிக்கு படத்தில் திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு கிடைச்ச யோகம் அப்படின்ற மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணீங்களா?
<laughs>
அதுக்கப்புறம் எப்படி அந்த மொமெண்ட் பத்தி சொல்லுங்க.
ஆமாம். அது வந்து ஒர்க் அவுட் பண்ண சொன்னார் டேரக்டர். வந்து வந்து நீ போய் ஒரு ரியல் பிட் பாக்கெட்டை போய் பாரு அப்படின்னு சொல்லி அப்படின்னு ரியல் பிட் பாக்கெட்டை போய் நான் பார்த்தேன். அப்போது ஒருத்தர் வந்திருந்தார், ஒரு ரியல் பிட் பாக்கெட் வந்திருந்தார். ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணிக்கிட்டேன். இது இப்படி இப்படி அப்புறம் கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவர் சொன்னாப்புல, சார் உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் பின்னாடி பைக்கில் உட்காருங்க, நான் அப்படியே போயிட்டு அந்த அந்த லேடி போகிறாங்களே அவங்க செயினை பறித்து காமிக்கிறேன், நீ அப்படியே ஒரு டெமோ ஒன்று காமிக்கிறேன் அப்படின்னாப்புல. <laughs>
உஷாரா இருக்க வேண்டிய பர்சனா இருப்பாரு போல இருக்கே.
ஆமாம். அதான் வந்து ஐயோயோ டேஞ்சரு அப்படின்னு நினச்சிட்டு, சார் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், திடீர்னு வந்து இந்த பக்கமாக போலீஸ் வருவாங்க, இந்த பாருங்கள் இந்த சுவரை குதித்து நம்ம அந்த பக்கமாக ஓடிடலாம், ஓகே அலர்ட்டாக இருக்கணும் சார் அப்படின்னு. டேய் தெரியாதனமாக வந்து உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேனடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்கள்ட்டலாம் நிறைய விஷயங்கள் அவங்களும் நமக்கு வந்து நடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் thanks bit packet நண்பர்களே.
ஓகே நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு thanks bit packet நண்பர்களே. இன்னொரு டிஸ்க்ளைமர் ஒரு போட்டோம், நடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, தொழில்லாம் சொல்லி கொடுக்கல, ஒரு தொழில்லாம் கத்துட்டு வரல, அதை நான் சொல்லிடுறேன்.
ஆமாம். அல்ல இல்லை, ஐயோ அல்ல இல்லை,
ஓகேவா? அதை நான் தெளிவாக போட்டுறேன், மாட்டிக்க கூடாதுல்ல நீங்கள்.
correct correct correct.
இப்போ நீங்கள் எப்படி முதல் படத்தில் கமிட் ஆனீங்க இந்த விஷயம்லாம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு கொஞ்சம் பின்னோக்கி போகலாம். ஸ்கூல் டைமில் எப்படிப்பட்ட ஒரு பர்சன் நீங்கள்? பாண்டியராஜா எப்படிப்பட்ட பர்சன்?
ஸ்கூல் டைமில் வந்து லாஸ்ட்டு பெஞ்சு தான்.
ஓகே,
லாஸ்ட்டு பெஞ்சு ரொம்ப குவைட்டாக, நான் அதிகமாக பேச மாட்டேன்.
நம்புற மாதிரி இல்லையே.
இல்லை அப்படி தான். இப்போ கூட வந்து நம்ம ஒரு படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், ஊரில் என்ன ஏன் இவனா போய் இப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. உள்ளுக்குள்ளே நிறையா இருக்கும், வெளியில் அப்படியே இல்லை, அமைதியாக இருப்பேன். நல்ல பையன் பேர் வாங்க இப்போ எல்லார்கிட்டையும் நல்ல பையன், எங்கள் ஊரில் எல்லார்ட்டையும் அந்த நல்ல பையன் பேர் வாங்குறதுக்கே நான் சில வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பேன்.
ஓகே ஓகே.
இந்த தம்பி என்ன கடைக்கு போயிட்டு வாப்பான்னு சொன்னால் ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடை, ரொம்ப நல்ல பையன்ப்பா, அந்த கிரெடிட்டுக்காக நம்ம நிறைய வேலையெல்லாம் செய்வோம். ஸோ அந்த மாதிரியான பையன் தான் நான்.
நல்ல பையன் அப்படின்னு சொல்லும் போது படிப்பும் இது கூட வந்து அட்டாச் ஆகிடும்.
ம்
மெரி குட் பாய்ஸ் நல்லா படிக்கிற பசங்களா இருப்பாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட பையன்?
ம் நான் ஒரு சுமாராக படிக்கிற பையன்தான். சுமாராக, ரொம்ப நம்ம சொல்லிக்கிற இதெல்லாம் கிடையாது. சும்மா எங்கள் கிளாஸ் டீச்சர் கூட சொல்லுவாங்க அந்த டயத்தில், பார்க்க தான் ஹீரோ, படிப்பில் ஜீரோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஜீரோ. இந்த ஸ்கூல் லைஃப் அப்படிலாம் பேசும்போது பப்பி லவ் பப்பி லவ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இருக்கும்.
ஓகே. ம்
அது மாதிரி உங்களுக்கு ஸ்கூல் லைஃப்பில் பப்பி லவ் இருக்கா? நீங்கள் எப்படி பேசிக்காக கோயடில் படித்தவரா இல்லைனா வந்துட்டு பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்த பாயா எப்படி?
நான் வந்து இந்த கொடைக்கானலில் இது இருக்குங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில், இங்கிலீஷ் தெரியுமில்ல அந்த ஸ்கூலு?
தெரியல எனக்கு.
தெரியாதுல்ல? அரசு உயர்நிலைப்பள்ளி எங்கள் ஊரில் இருக்குது.
Okay ஓகே okay okay
அந்த பள்ளியில் தான் படித்தேன். கவர்மெண்ட்டில் தான் படிக்கிறதுக்குலாம் எனக்கு இது கிடையாது. அரசு உயர்நிலைப்பள்ளி ஆவுடையார் கோவில்னு சொல்லிட்டு அங்கே ஆப்பநாதன் கோவில், அதாவது மாணிக்க வாசகர் இருக்கார் இல்லையா, மாணிக்க வாசகர் அங்கே தான் திருவாசகம் எழுதுனது.
ஓகே.
அந்த அங்கே தான் வந்து நான் படித்தது.
காதல் கதையை அவுத்து விடுங்க, கதை போமான்னு சொல்லியாச்சு.
ஆ
நீங்க கதையை சொல்லும் போது நிறைய அப்படியே எதுகை மோனையோடெல்லாம் பேசுவீங்க நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ரைட்டு ரைட்டு.
அதனால
காதல் கதை அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காமான்னு தெரியல. ஒரு நாள் வந்து சொல்லலாமா? சொல்லு.
தாராளமா சொல்லலாம், பேரை மட்டும் மென்ஷன் பண்ணாம சொல்லுங்க, எஸ்கேப் ஆயிடலாம்.
ஓகே ஓகே ஓகே. என்னென்னா, ஒரு நாள் வந்து ஏ கிளாஸ் பி கிளாஸ்ன்னு இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு கிளாஸையும் எடுத்து ஒரு பாடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பொண்ணு பி கிளாஸ்லேருந்து ஒரு நல்லா உங்களை மாதிரி அழகாக இருந்துச்சு.
ஓகே, ப்ளீஸ் அவருக்கு க்ளோஸ் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு க்ளோஸ் வாங்க. அவர் என்னை பார்த்து அழகா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆமாம். அந்த பொண்ணு அழகாக இருந்துச்சு. நான் அப்போ வந்து அந்த பொண்ணுகிட்ட அவங்க பேர் என்னன்னு கேட்டேன். அந்த பொண்ணு இன்னும் வைக்கலை அப்படின்னு சொன்னிச்சு. அப்படின்னு இது பண்ணிட்டு போச்சு, முறைச்சிட்டு போணுச்சு. என்னடா இது அப்படின்னா, அப்போது 2 கிளாஸுன்னு ஈவினிங் வந்து இந்த பேர் எடுப்பாங்க, டைம் டேபிளில் எடுப்பாங்க இல்லையா?
அட்டெண்டன்ஸ் மாதிரி எடுக்கிறது.
ஆமாம் ஆமாம், அட்டன்ஸ் இல்லை. அப்போது ஒவ்வொரு பேரும் சொல்லிட்டு வரும்போது அந்த பொண்ணு என்னை பார்த்துச்சு, நான் பார்த்தேன். ஸோ அப்போ வந்து அடிக்கடி நாங்கள் பேசிக்கிறோம். பேசிட்டு ஏதாவதுனா வாங்கிட்டு வர சொல்லுவோம். எனக்கு இந்த பிள்ளை ரொம்ப வேலை வாங்குதே நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து டென்ஷன் ஆகிடுச்சு. டென்ஷன் ஆகி, என்ன நீ ரொம்ப என்னைய வேலை வாங்கிட்டு இருக்க, நானா உனக்கு ஆள் வேலை செய்கிறதுக்குலாம் அப்படின்னா. அப்புறம் நீ தானே என் ஆள் அப்படின்னு.
வாவ், ஆக்சுவலி இவர் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணல, அந்த பொண்ணு தான் இவரை கரெக்ட் பண்ணியிருக்க மக்களே. சொல்லுங்க.
ஸோ அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு.
நம் தன்னு
அதுக்கப்புறம் வந்து நான் 10th வரையும் படிச்சுட்டு அந்த பொண்ணு வேறு ஸ்கூல் போயிடுச்சு, நான் வேறு ஸ்கூல் போயிட்டேன். அதோட முடிஞ்சிச்சு.
நீங்கள் சென்னைக்கு வரும்போது பொதுவாகவே வெளியூர்லேருந்து சென்னைக்கு வரவங்களுக்கு அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுவும் சினிமாவை நோக்கி நம்ம வரும்போது வந்துட்டு ஒரு பெரிய கனவோடு வருவோம். பட் சென்னை வந்தோடனே என்ன மாதிரியான ஒப்பீனியன் உங்களுக்கு இருந்துச்சு, என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டி, அதாவது ஃபன்னியான டிஃபிகல்ட்டிலாம் இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
ஏவிஎம்மில் பூஜைலாம் போடுவாங்கள்ல, ஸோ அங்கே வந்து உள்ளே போயிடுவேன். உள்ளே போய் அங்கே நிறைய நடிகர்கள் நிறைய பேர் வருவாங்க. நான் போய் அவங்களெல்லாம் பார்த்துட்டு டைரக்டர்ஸ் தனியாக இருந்தால் போய் வாய்ப்பெல்லாம் கேட்குவேன். ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல, ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரியாது. அப்போது வந்து ஒருத்தர் ஃப்ரெண்டானார், சுரேஷ்னு சொல்லிட்டு. அப்போது அவர் மூலியமாக வந்து நான் அமீர் சார்கிட்ட ஜாயின் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக போய் வேலை செஞ்சேன்.
ஓகே
ஸோ அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டரு, அதுக்கப்புறம் நித்திலன் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். அப்படியே படிப்படியாக அப்படியே நான் என்னோடய ஃபஸ்ட்டு படம் பருத்தி வீரன்.
ஓகே.
பருத்தி வீரனில் நான் ஒர்க் பண்ணது ஃபஸ்ட்டுன்னு.
ஃபஸ்ட் பருத்தி வீரனில் நீங்கள் ஆஃபீஸ் பாயாக ஜாயின் பண்ண அப்படின்னு சொல்லும்போது சம்டைம்ஸ் கொஞ்சம் அப்படியே ஒரு வறுமை, நம்ம வேறு விஷயத்துக்காக வந்து ஆஃபீஸ் பாயாக ஒர்க் பண்ணுறோமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சா, இல்லைனா ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு இதுக்கு அடுத்த கட்டம் நம்ம போக போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு?
இல்லை, எனக்கு ஸ்போர்ட்டிவாக தான் இருந்துச்சு. என்னென்னா எங்கள் டைரக்டர் அமீர் இருக்கார் இல்லையா, அவர் ஆஃபீஸில் ஒரு வசனம் எழுதி போட்டிருப்பார், கீழ்ப்படியே கற்றுக்கொள், கட்டளையிடும் பணி உனக்கு தானாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போதுமே நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சோம்னா அது உனக்கு கட்டளையிடும் பணியும் உனக்கு வந்து சேரும் அப்படின்றத அவர் எப்போதுமே அந்த வசனம் வந்து நமக்கு வந்து பயங்கர கனெக்டிவாக இருக்கும். நான் அதுக்கப்புறம் அவரோட பர்சனல் அசிஸ்டண்ட்டாக அந்த படத்துலேயே நான் அவரோட பர்சனல் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டரு, இப்படி ஒரு போஸ்டிங்லாம் அடுத்தடுத்து நான் இது பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பருத்தி வீரனில் வந்து இளையராஜா சார் சாங்கு, அறியாத வயசு புரியாத மனசு, இதை வந்து ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு, வந்து நீங்கள் தான் நடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே,
அந்த சின்ன வயசு கேரக்டர் நான், ஏன்னா அப்போது வந்து மீசை கூட வந்திருக்காது, கொஞ்சம் ஏதோ சின்ன பையனாக தான் இருப்பேன், இப்போவும் சின்ன பையனாக தான் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
it's okay, it's okay. சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், நீங்கள் கெஸ்ட், நீங்கள் சொன்னால் நான் கேட்டுப்பேன், சொல்லுங்கள்.
ஓகே, ரைட்டு. அந்த சாங்கு இப்போ ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. இளையராஜா சார் வந்து பாடுறாரு. பாடினாக்கெலாம் வந்து இந்த சாங்கே நமக்கு தான் அறியாத வயசு புரியாத அப்படியே கனவுகள் அப்படியே மிதக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியுது, இல்லை வேறு ஆர்டிஸ்ட்டு, அது ரொம்ப சின்ன பையனாக வேணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் போயிட்டாங்க. அங்கே தான் ரொம்ப ஆசைகளும் அதுவும் ரொம்ப அதிகமானுச்சு, நம்ம எப்படியாவது படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அது அப்புறமா அப்படியே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
பொதுவாக ஆக்டிங் பண்ணணும்னு ஆசை இருக்கவங்களும் சரி, பொதுவாகவே ஷூட்டிங் பார்க்குறவங்களுக்கும் சரி, one more one more one more அப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது என்ன நடிக்கிறாப்புல, நம்மளாம் நடிக்க விட்டா சூப்பராக நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே எண்ணம் இருக்கும். ஆனால் கேமரா ஃபேஸ் பண்ணும்போது தான் அது எவ்வளோ கஷ்டம், ஒரு படபடப்பு, கால் நடுக்கம், இதெல்லாம் வரதுக்கான அறிகுறிகள் ஜாஸ்தியாக நமக்கு தெரியுன்றது.
ம். ஆமாம். ம்.
அது மாதிரி நீங்கள் யாராவது ஆக்ட் பண்ணும் போது, ஜென்ரலாக ஷூட்டிங் வேடிக்கை பார்க்கும் போது, நான் ட்ரை பண்ணும் போது என்ன நடிக்கிறாப்புல, இந்த டைலாக் நம்ம விட்டா எப்படி பண்ணுவோம் அப்படி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? பிஃபோர் நீங்கள் டிப்பிக்கலாக ஒரு ஆக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த எண்ணம் இருந்திருக்கா?
இல்லை இல்லை, அது முன்னாடி வந்து ஒரு பதட்டம் இருக்கும். ஒரு என்னடா இது, நம்ம இப்போது குரங்கு பொம்மையிலே வந்து ஃபஸ்ட்டு நம்ம கேமரா முன்னாடி நடிக்கும்போது எனக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு வெறி இருக்குல்ல, எப்படியாவது அதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட் ஷாட்டு ஃபஸ்ட்டு நடிக்கும் போது சுவிட்சை ஆன் பண்ண மாதிரி ஒன்று நடிச்சிட்டேன். சரன்னு வந்து நடிச்சிட்டேன்.
ஓகே,
நடித்து எல்லாம் கிளாப் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் ஷாட்டுக்கு கிளாப் பண்ணாக்கல அப்போது ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு.
அப்படியே ஜிவ்வுன்னு இருக்குமே.
ஆமாம், வந்து இந்த குரங்கு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவேன். அதான் ஃபஸ்ட்டு ஷாட்டு.
ஓகே
அது பண்ணி முடிச்சாங்களா எல்லாம் சூப்பராக பண்ண விதார்த் சார்னு சொன்னாங்க எல்லாருமே. அப்புறம் பாரதிராஜா சார் நல்லா பயங்கரமாக பாராட்டினார். ஸோ அது ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுச்சிது. என்னென்னா இப்போ பாரதிராஜா சார்லாம் வந்து லிட்ரலாக கூப்பிட்டு பாராட்டினார்.
ஓகே.
டேரக்டர் கூப்பிட்டு, அது யார் அவன் இப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான், அவனை வர சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் நான் உள்ளே போய் பார்க்கும்போது அவர், ஏய் நீ தானா வச்சுட்டடா, என்னதான் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டேரக்டர் வந்து சீக்வன்ஸ் சொன்னாலும் அந்த சீக்வன்ஸுக்கு பர்ஃபார்ம் பண்ணுற எக்ஸ்ட்ரா பர்ஃபார்ம் பண்ணுற அதை கேப்பபிள் இருக்கன்ட்டா, உனக்கிட்ட அது இருக்குது, எனக்கு தெரிவியா அப்படிலாம் சொன்னார்.
ம். ஓ,
சார் ரொம்ப thank you sir அப்படின்னு சொல்லி காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம். ஆமாம், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து அது வருது நமக்கு அப்படின்னு அப்போ தோணுச்சு.
நிச்சயமா நிச்சயமா. ஓகே, பாரதி ராஜா சாரே கூப்பிட்டு அந்த பர்ஃபார்மன்ஸை பாராட்டியிருக்காரு. நாங்கள் அதை எத்தனையோ முறை வந்துட்டு ஆன் ஸ்க்ரீனில் படத்தில் பார்த்துருக்கோம். ஒரு இன்டர்வியூவில் ஆங்கர் பேசிகிட்டு இருக்கும் போது அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டால் நல்லா இருக்கும்ல.
ம்
எங்களுக்காக அந்த குரங்கு பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பண்ணி காட்ட முடியுமா?
ம்
நாங்கள் ப்ரோமோ கட்டுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
அப்படியா?
எஸ், ஓகே ஃபைன், பண்ணுங்க.
பண்ணலாம். என்ன நம்ம ஆக்டர் தானே, நம்ம வந்து இப்படி வச்சுருப்பேன்.
உண்மையிலே ரொம்ப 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 எக்ஸலண்ட்டான பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு. கேட்டோன்னே எங்களுக்காக ஸ்போர்ட்டிவாக பண்ணி காமிச்சதுக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி ஆக்டிங்கில் ஒன்று ரெண்டு விஷயங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே நீங்கள் போவீங்கன்றதை தாண்டி டேரக்டர் சொல்கிறது அப்படியே நம்ம பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
Thank you. ம்
சார் நான் இதை கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி டேரக்டர் கிட்ட சொல்லி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா? இல்லைனா கோ ஆர்டிஸ்டோட வந்துட்டு இம்ப்ரூவைசேஷன் அது மாதிரியான ப்ராசஸ்லாம் எப்படி நடக்கும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில்?
சீக்வன்ஸ் சொல்லுவாங்க. நான் டேரக்டர் இது பண்ணவான்னு நான் கேட்பேன். இது இது பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்ல, அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் தானே பண்ணுவாங்க. அவங்க இல்லை இல்லை இது பண்ணிக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது பண்ணுவோம். ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்னு வரும்போது இப்போது விஜய் சேதுபதி என்ன, லாரன்ஸ் மாஸ்டர் இவங்க கூடலாம் நடிக்கும்போது வந்து அவங்க கிட்ட நம்ம டிஸ்கஷன் பண்ணுவோம். மாஸ்டர் என்ன அப்படி எடுத்துக்கிறவா, அண்ணா என்ன அப்படி எடுத்துக்கிறவாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிக்கிறவா அப்படின்னா, ஆ ஓகேடா நீ ஒன்று இப்படி பேசிக்க நான் அப்படி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து டெவலப் பண்ணுறது தான். அது எல்லார்கிட்டையும் எல்லா ஆர்டிஸ்ட்டையும் நம்ம பண்ணுறது தான் அது. ஆமாம் ஆமாம், அது பண்ணால் தான் நம்ம வந்து நம்ம ஆர்டிஸ்ட்டாக நம்ம அந்த ஃப்ரேமுக்குள்ளே என்ன பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஓகே,
ஒரு அதுதானே நம்மளோட குவாலிட்டி. நம்ம சும்மா அவங்க கொடுக்குறதே வந்து ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இந்த ஆர்டிஸ்ட்டை ஒரு சீன் இருக்குன்னா அந்த சீனை வந்து ரஜினி சார்கிட்ட கொடுக்குறதுக்கும் கமல் சார்கிட்ட கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவங்க ரஜினி சார்கிட்ட அந்த சீனை கொடுத்தோன்னா அவர் ஸ்டைலில் ஒன்று பண்ணுவாங்க, கமல் சார்கிட்ட கொடுத்தா அவங்க ஸ்டைலில் ஒன்று பண்ணுவாங்க. இப்போ நம்மக்கிட்ட வரணும்னா நம்ம ஸ்டைல்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம ஸ்டைல்னால் என்ன சொல்கிறது, நம்மக்கிட்ட கொடுத்தா அது நான் எப்படி நான் வந்து ஹேண்டில் பண்ணி நான் எப்படி நான் வந்து சுவாரஸ்யப்படுத்துகிறேன் அப்படின்னு. நீங்கள் எத்தனையோ பேர் இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க, எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்க ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க, நான் ஒரு மாதிரி பேசியிருப்பேன்.
நிச்சயமா.
ஆமாம், இந்த ஷோ வந்து கொஞ்சம் நல்லா களைகட்டும் தான் நம்ம பேசுகிறத பொறுத்து தானே இன்ட்ரெஸ்டிங். ஆமாம், இன்ட்ரெஸ்டிங்காக பேசணும்.
அது வேற நீங்க ஒரு டவுட்டா வேற சொல்றது தான் எனக்கே பெரும் டவுட் ஏற்படுத்துற ஒரு விஷயமா இருக்கு. எனக்கு புரியுது, ஒருத்தவங்களை அப்சர்வ் பண்றது ரொம்ப அவசியம்.
ம்
அப்படி நீங்க அப்சர்வ் பண்ண ஷூட்டிங் ஸ்பாட் அலப்பறை, அவங்க பாட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனா அதுல பயங்கர ஃபன் எலிமெண்ட் இருக்குப்பா, இதை நம்ம அப்சர்வ் பண்ணி ஒரு சீன்ல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் அலப்பறை இருக்கா?
ம் அது மாதிரி நிறைய இருக்குது. இப்போ கொம்பு சீவி படத்தில் கூட நான் சொல்லியிருந்தேன். என்னென்னா கொம்பு சீவி படத்தில் வந்து விஜயகாந்த் சாரோட பயங்கரமான வெறித்தனமான ஃபேன்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா எங்கள் அப்பாவே விஜயகாந்த் சாரோட ஃபேன் தான். நான் சொல்லியிருக்கேன் அதில். இந்த நான் ஏதாவது தப்பு பண்ணால் கூட போட பள்ளிக்கூடத்துக்கு அப்படின்னு பேக்கில் தான் அடிப்பார். அந்த மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு விஜயகாந்த் சாரும் இருக்காங்க போல் இருக்கு. ஃபுல்லாக வெறித்தனமாக வந்து இந்த நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து வரும்போது ஒரு 10-15 பேர் வர்றாங்க. வந்து ஃபுல்லாக காலையிலே வந்து ஒரு ஃபீலிங் தான் சரக்கு போட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு, டேய் தம்பி ஜோப்பா எங்கடா எங்கள் அண்ணன் எங்க? ம், உங்கள் அண்ணன் மையனா? உங்கள் அண்ணன் ஏங்க உங்களே எனக்கு யாரும் தெரியாது, உங்கள் அண்ணன் மையனை எப்படி தான் தெரியும்? தம்பி ஏங்க நான் நடிக்க வந்திருக்கேங்க, இங்கே பாருங்கள் கேமராலாம் இருக்குது, நான் நடிக்க வந்திருக்கேன். கேமரா ஒன்று நான் சும்மா அப்படி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் என்னைய கூப்பிட்டுட்டு அண்ணன் நான் இந்த ஊர் இல்லைங்க, நான் லுங்கி கட்டியிருக்கேன் இந்த ஊர் நினச்சேன், நடிகருங்க நான். உன்னைய தெரியும்ப்பா, நீ இந்த மண்டேலெல்லாம் நடிச்சிருப்ப, அந்த பையன் தானே நீ, மண்டேலா மகாராஜாலாம் நடிச்சிருப்ப. ஆ பரவாயில்ல, நல்லா தெரியுது. ஆமாம் ஆமாம். அப்புறம் எங்கள் அண்ணன் பையனை தெரியாதுண்டா. உங்கள் அண்ணன் பையன் யாருங்க? விஜயகாந்தியா எங்கள் அண்ணன்? எங்கள் அண்ணன் பையன் வந்திருக்காப்லையாம்ல. விஜயகாந்த் அப்படிங்களா அப்படின்னு அவர் அந்த இதில் இருக்கார், கேரவனில் இருக்கார். வெளியில் வரும்போது ஆ வருவாப்பிள்ளையா, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு போட்டு சார் காலையில் இது பண்ணிட்டு அப்புறம் அவர் வரும்போது வருவார். கேரவன்லேருந்து வரும்போது அப்படியே அந்த வீராப்பாக பேசினவங்க எல்லோரும் அப்படியே பார்த்துட்டு தெய்வம் வந்துருச்சு, எங்கள் அண்ணனோட கண்ணு அப்படியே இருக்கேன், நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே,
ஸோ அதுதான் வந்து விஜயகாந்த் சாரோட அது அந்த வெறித்தனமான.
இதுல ரெண்டு விஷயம் கண்டிப்பா பாராட்டணும்.
ஆ
மோனோ ஆக்டிங், உங்களை மாதிரியும் நீங்க நடிச்சு பார்த்த இன்னொரு பர்சன் மாதிரி எக்ஸாக்டா நடிச்சு காமிச்சிங்க. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் சார் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாசமிகு கூட்டம் இருக்கு அப்படின்றது தெளிவா புரியுது.
ஆ ஆமாம்.
மோனோ ஆக்டிங்க்கு போகலாம் நம்ம இப்போ. மோனோ ஆக்டிங்னு சொன்னோன்னே வந்துட்டு நீங்க அவங்கள பார்த்தவங்கள மாதிரி எக்ஸாக்டாக நடிச்சு காமிச்சிங்க.
ஆ
இதுக்கு நடுவில் வந்துட்டு பாரதி ராஜா சார் வந்துட்டு போனாரு, ஒரு பக்கம் விஜயகாந்த் சார் வந்துட்டு போனாரு, ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டும் உள்ள உலாவிட்டு இருக்க மாதிரி இருக்கே, சில பல கேரக்டர்ஸ் வந்துட்டு வந்துட்டு போகுது.
ம் இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. நம்ம ஃப்ளோவில் பேசும்போது ஒன்று வர்றது தான். நம்ம அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறது கிடையாது.
நம்ம இது பண்ணுறது அப்படியே நம்ம வந்து ஒருத்தங்களை பார்த்தாக்கள் இப்போ நீங்கள் நான் அங்கே போய் ஃப்ரெண்டுங்கள்ட்ட பேசும்போது மேடம் இப்படி தான் இன்டர்வியூ எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது இல்லை, இவர் பார்த்தாரு அது பார்த்தாரு அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒன்று சொல்லுவோம்ல, அது அது அவ்வளோதான், அவ்வளோதான் அப்சர்வ் பண்ணுறது, அதுதான் அவ்வளோதான் இருக்கும்.
ஓ, நான் இப்படி வேற பண்ணுறேன்றது வேற சொல்லி கலாய்ச்சிருக்கீங்களா?
அந்த நம்ம அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணி ரெடி பண்ணுறதுலாம் இல்லை.
இந்த கேரக்டர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் இந்த ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நாகேஷ் சார் அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு, இல்லைனா வடிவேல் சார் பண்ணியிருக்காரு. அது மாதிரியான கேரக்டர் எனக்கும் என் லைஃப் டைமில் ஒரு கேரக்டர் அமையணும் அப்படி ஏதாவது கேரக்டர் உங்களுக்கு மனசில் இருக்கா?
பஞ்சதந்திரம், காதலா காதலான்னு ஒரு டைமிங்கோட ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்குது.
ஸோ இன்னைக்கு நியூ இயர் சூப்பராக கலக்கட்டிருக்குன்னு சொல்லலாம். உங்களோட ஸ்கூல் டேஸ்லேருந்து இப்போ ரீசெண்டாக நடித்த படம் வரைக்கும் எல்லாமே எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. மிக்க நன்றி. இந்த 2026 உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வருடமாக மாறத்துக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் ஹாப்பியாக சந்தோஷமாக அமையட்டும். யார் மேலேயும் பொறாமப்படாமல் எல்லாரையும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வச்சுக்கோங்க. Thank you, thank you so much.